என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி வந்து நடந்துடக்கூடாது.
திருமணம் முடித்து 78 நாட்களில் முதலில் அவள் கோபித்து கொண்டு வந்தது 20வது நாள்.
என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான்.
அதன் பிறகு எத்தனை முறை உங்களிடத்திலே வந்து அவள் குறை சொல்லியிருக்கிறாள்.
ஆனா உங்களை ரொம்ப நான் நோகடிச்சிட்டேன்.
அந்த குறைகளுக்கெல்லாம் நீங்கள் எதுவும் சொல்லாமல்
ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு.
1000 குறைகள் இருந்தாலும் அனுசரித்து போ என்று கூறி அவளுடைய இயலாமையை எல்லாம் நீங்கள் சுக்குநூறாக்கியதன் விளைவுதான் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவள் தன்னை மாய்த்து கொண்டிருக்கிறாள் என்பதை அறிகின்ற பொழுது மனம் வேதனைப்படுகின்றது.
உங்களால வாய்விட்டு சொல்லவும் முடியல, அதே சமயம் என்ன இப்படி பார்க்கவும் முடியல. என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா.
அவள் குரலை கேட்கின்ற ஒவ்வொருவரும் நிச்சயமாக கல் நெஞ்சை கூட கரைக்கக்கூடிய அந்த கண்ணீர் கதையை எப்படி சொல்ல முடியும்?
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன்.
வாழ பிடிக்கவில்லை என்று வந்தவளை வாஞ்சையுடன் அனுப்பி வைத்து இன்று காளானுக்கு இரையாக்கி தவிக்கும் தகப்பனின் கதறல் ஒரு புறம் காண சகிக்கவில்லை.
தனக்கு அந்த வீட்டில் வாழ விருப்பமில்லை, மேரேஜ் லைஃப் இப்படிதான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு என அனைவரும் அச்சுறுத்துவதாக அந்த ஆடியோவில் ரிதன்யா தெரிவித்துள்ளார்.
ஐம் சாரிப்பா.
அந்த கண்ணீர் கடலில் நீந்துகின்ற ஒவ்வொருவருடைய நெஞ்சமும் பதைபதைக்கின்றது.
இந்த தடவை நான் யாரும் என்னை காப்பாற்றணும்னு நினைக்கலப்பா. எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டேன்.
மகளே, என்ன என்ன கனவு கண்டாயோ, உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் நெஞ்சை பிளக்கின்றன.
நான் இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே மாறாதுங்கிற ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கே அசிங்கமாக ஃபீல் ஆகுது.
நீ போராடி இருக்கின்றாய். அந்த நரகத்திலிருந்து உன்னை மீண்டும் மீண்டும் அனுப்பி வைத்து அனுசரித்து போ என்று எல்லா தகப்பனும் சொல்லும் வார்த்தையை தான் உன் தகப்பனும் கூறியிருக்கிறார்.
இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது. ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாற்றவே முடியாது. அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க,
மகள் வாழாவெட்டியாக வந்துவிடக் கூடாதே என்ற பரிதவிப்பு.
ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க.
மகளே, நீ பட்ட அவமானங்கள், நீ பட்ட வேதனைகளை, நீ சிந்திய கண்ணீரை எல்லாம் கடைசி காணொலியிலேயே நீ முடிவுரையை எழுதியதை என் மனம் ஏற்க மறுக்கிறது.
போதும், அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொட்டுறக்கு முடிச்சுக்கலாம். ஏன் நீ உன் வாழ்க்கை நீ ஏன் முடிச்சுக்கிற முட்டாளா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம்.
என்ன குறை உனக்கு? நீ பத்தரை மாற்று தங்கம் என்பதை நிரூபித்துள்ளாய். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயர்ந்த கருத்தை உறுதிபட கூறிய உன்னை என் சாமியாக வணங்க செய்துவிட்டாய்.
எனக்கு அவ்வளோ தெம்பெல்லாம் இல்லைப்பா. நான் அவ்வளோ தைரியமான பொண்ணுலாம் கிடையாது. தைரியமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டேன்.
உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் நீ வளர்ந்த விதத்தை உன் குடும்பத்திற்கு குத்து விளக்காக பிரகாசிக்க செய்துவிட்டு தன்னை ஈன குடும்பத்திற்காக இரையாக்கி சென்றதை என்னால் மட்டுமல்ல, உன் குரலை கேட்ட எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இந்த வாழ்க்கை வேண்டாம், முடிச்சிருக்கலாமே, பொறுமையா இருந்துக்கலாமே நீங்க யோசிச்சிருந்தா இந்த வாழ்க்கையை முடிச்சாலும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறப்போ இன்னொரு வாழ்க்கையை ஏத்துக்கிறதுக்கான மனம் வலிமை என்கிட்ட இல்லைப்பா.
நான் ஒரு கோழைப்பான்னு சொல்லிட்டு எப்படி இப்படி ஒரு முடிவு உன்னால் எடுக்க முடிந்தது?
அது அசிங்கம், அது வேறு மாதிரி வாழ்க்கையா போயிடும்.
பகலில் மாமியார் கொடுமை என்றால் இரவில் கணவர் தன்னை உடல் ரீதியாக பல வகையிலும் டார்ச்சர் செய்வதாக ரிதன்யா அவருக்கு நடந்துள்ள கொடுமைகளை பற்றி நாகரீகம் கருதி பட்டும் படாமல் தெரிவித்துள்ளார்.
கொஞ்சம் சிந்தித்து அந்த நரகத்திலிருந்து நீ எதிர்நீச்சல் அடித்திருந்தால் வாழ்க்கை வசந்தமாக்கி இருக்கலாம். மகளே, என் மனம் இப்படிதான் ஆசைப்படுகிறது. பெண் பிள்ளைகளை பெற்ற கோடீஸ்வரர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், தன் மகள் வாழப்போகிற இடத்திற்கு கோடிகள் இருக்கின்றனவா என்று பார்ப்பவர்களுக்கு முன்பு நல்ல குணம் இருக்க என்று தீர விசாரித்து பெண் கொடுங்கள்.
அவங்க அவங்க அப்பா அம்மா கவினு இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல.
நல்ல குணம் இருக்கா என்று தீர விசாரித்து பெண் கொடுங்கள்.
ரொம்ப டார்ச்சராக இருக்குது டெய்லியும் டெய்லியும்.
கோடிகளை விட குணமான மாப்பிள்ளைகள் ஏழ்மையிலும் நிறையவே இருக்கிறார்கள்.
அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல.